தமிழக கோயில்களை அரசின் கட்டுப்பாட்டிலிருந்து விடுவிக்க வேண்டும் என நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியிருந்த நிலையில் அது மனுநீதியை திணிக்கும் முயற்சி என அரசியல் கட்சித் தலைவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர்.
News 18 India Chaupal நிகழ்ச்சியில் பங்கேற்ற மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுடன் நெட்வொர்க் 18 குழும ஆசிரியர் ராகுல் ஜோஷி கலந்துரையாடினார். அப்போது தமிழ்நாடு குறித்து பேசிய நிர்மலா சீதாராமன் கோவில்களை பக்தர்களை நிர்வகிக்க வேண்டும் என்று கூறினார்.
Wherever temples are with the government, it should ideally be left to the
devotees and
the devotees. It should be managed by well-wishers, devotees in the place rather than be kept in the government's control.
இதேபோன்ற கருத்துக்களை இதற்கு முன்பும் கூறியிருந்தார் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் ஸ்ரீவைகுண்டத்தில் மழை வெள்ள பாதிப்புகளை ஆய்வு செய்த அவர் கோயில் அர்ச்சகர்களுக்கு வழங்கப்படும் ஊதியம் குறித்து நிர்வாகிகளிடம் கேட்டறிந்தார். அப்போது அறநிலையத்துறையிடம் இருந்து ஊதியம் ஏதும் வராதே என விமர்சித்தார். ரேஷனில் வழங்குவது போல் அளந்து அர்ச்சகர்களுக்கு ஊதியம் வழங்குவதால் இந்து அறநிலையத்துறையிடம் அதிக நிதி இருக்கும் என்றும் கூறியிருந்தார்.
கோவில்ல இவங்களுக்கு 3000 ரூபாய் கொடுக்கறதுக்கே ஒரு ரேஷன் கடையில கொடுக்கற மாதிரி அளந்து பார்த்து கொடுக்கறவங்க நிறைய பைசா மீதி இருக்கும். இங்க சம்பளம் கொடுக்க முடியாது, ஏன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அந்த மாதிரி தெருவை ரிப்பேர் பண்றதுக்கெல்லாம் அவங்களுக்கு ஒன்றும் கஷ்டம் இருக்காது.
தமிழக எம்பி தயாநிதி மாறன் கண்டனம் தெரிவித்ததால் நாடாளுமன்றம் வரை இந்த பிரச்சினை எதிரொலித்தது. சனாதன ஒழிப்பு மாநாட்டில் அமைச்சர் உதயநிதி பேசியது சர்ச்சையான நிலையில் பக்தர்கள் உண்டியலில் போடும் பணம் லட்டு போல் இனிக்கிறதா என்று நிர்மலா கேட்டிருந்தார்.
ஓத்து எடுத்துக்கிட்டு தானே நீங்க காக்குறீங்க, அதுல இருந்து வரக்கூடிய பணம் நம்மளுக்கு நல்லா இருக்குதே லட்டு மாதிரி. இந்து பக்தர்கள் போய் சனாதன பக்தர்கள் தான் உண்டியல்ல போடுறாங்க அந்த பணத்தை.
அயோத்தியில் ராமர் கோயில் பிரதிஷ்டையின் போது இந்து அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள கோவில்களில் எல்இடிக்கள் மூலம் நேரடி ஒளிபரப்பு செய்ய அரசு அனுமதி தரவில்லை என்றும் அவர் குற்றஞ்சாட்டியிருந்தார். பாஜக ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டில் இந்து அறநிலையத்துறையே இருக்காது என தனது சட்டமன்ற தேர்தல் வாக்குறுதியில் அக்கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை கூறியிருந்தார். இந்த நிலையில்தான் கோயில்கள் அறநிலையத்துறையில் இருந்து விடுவிக்கப்பட வேண்டும் என்று நிர்மலா கூறியுள்ளார். அதற்கு பதிலளித்துள்ள தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை மனு நீதியை திணிக்கும் முயற்சியா என கேள்வி எழுப்பியுள்ளார்.
பழைய ஆச்சாரங்களை, பழைய மனு நீதிகளை மீண்டும் திணிக்க முயற்சி செய்கிறார்களா? ஒருபோதும் தமிழ்நாட்டு மக்கள் அனுமதிக்க மாட்டார்கள்.
கோயில் சொத்துக்களை கொள்ளையடிக்க வேண்டும் என்ற நோக்கிலேயே இந்த அறநிலையத்துறைக்கு எதிரான பிரச்சாரம் மேற்கொள்ளப்படுவதாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் கூறியுள்ளார்.
தமிழ்நாட்டில் கோயில்கள் பாதுகாப்பா இருக்கு, கோயில் சொத்துகள் பாதுகாப்பா இருக்கு. பல தனியார் ஆக்கிரமித்திருக்கிற அந்த கோயில் நிலங்கள் கூட, கோயில் சொத்துகள் கூட இப்போது பறிமுதல் செய்யப்பட்டு அரசாங்கம் பாதுகாத்து வருகிறது.
கோவில்களை அரசின் பிடியில் இருந்து விடுவித்து தங்கள் சொந்த கட்டுப்பாட்டில் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் பாஜகவின் நிலைப்பாடு என்றும் அவர் விமர்சித்திருந்தார்.